Taste Daily. Taste the Daily.
ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்திற்கு கடிதம் மூலம் கொலை மிரட்டல் விடுத்தது தொடர்பாக கடலூரைச் சேர்ந்த தனியார் பள்ளி தாளாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கில் இதுவரை இருபத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு சென்னை அயனாவரத்தில் உள்ள ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு கொலை மிரட்டல் கடிதம் வந்தது. விசாரணையில் கொலை மிரட்டல் கடிதம் அனுப்பிய நபர் கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த தனியார் பள்ளி தாளாளர் அருள்ராஜ் என்பது தெரியவந்ததை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டார். இதனிடையே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக பாஜக நிர்வாகியும் வழக்கறிஞருமான பால் கனகராஜ் சென்னை புதுப்பேட்டை காவலர் குடியிருப்பு அலுவலகத்தில் உள்ள ரவுடிகள் தடுப்பு பிரிவு அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜரானார். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்டத்துக்கு மத்திய அரசு இதுவரை ஒரு பைசா கூட நிதி ஒதுக்காததால் பணிகள் முடங்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு அடிக்கல் நாட்டிய சென்னை மெட்ரோ ரயிலின் இரண்டாம் கட்ட திட்டத்திற்காக ஒரு பைசா கூட நிதி ஒதுக்கவில்லை என்பதை மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் ஒப்புக்கொண்டது. பாஜக ஆளும் மாநிலங்களிலும் காங்கிரஸ் ஆளும் கர்நாடகா மற்றும் ஆம் ஆத்மி ஆளும் டெல்லியிலும் இதே போன்ற மெட்ரோ திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டில் தமிழகம் பூஜ்ஜியத்தில் உள்ளது. பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் நிலையான நிதி ஒதுக்கீடுகளை பெறுகின்றன. இப்படி தமிழகத்தை தொடர்ந்து புறக்கணித்தால் பாஜகவை முழுமையாக மாநிலத்திலிருந்து புறக்கணிக்கும் நிலை உறுதி என மக்கள் தெரிவித்துள்ளனர். தமிழக போக்குவரத்து துறை அமைச்சரின் சொந்த தொகுதியிலேயே இரண்டு வருடத்திற்கும் மேலாக கிடப்பில் போடப்பட்டுள்ள சாலையால் மக்கள் அவதியடைந்துள்ளனர். பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள மருவத்தூர் கிராமம் விடியா திமுகவின் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரின் தொகுதியாகும். இந்த ஊரில் கிழக்கு தெருவில் தார் சாலை போடுவதற்காக இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் பதினெட்டு லட்சத்து தொன்னூற்றோராயிரம் ரூபாயில் பூமி பூஜை போடப்பட்டுள்ளது. ஆனால் பணிகள் எதுவும் நடைபெறவில்லை என மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் தற்போது மழை பெய்து வருவதால் சாலை சேரும் சகதியுமாகி உபயோகிக்க முடியாத நிலை உள்ளதாக வேதனை தெரிவிக்கும் மக்கள் விரைந்து சாலை அமைத்து தர விடியா திமுக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.